Hi friends, welcome to Puthumalar vlogs. இன்றைக்கி வந்து ரொம்ப எல்லா லேடிஸ்க்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ இது. நான் வந்து என்னோடய லைஃப்பில் நான் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம். அடிக்கடி வந்து நான் ஹேர் பேக் போடுவேன். ஆனால் டெய்லியுமே நான் வந்து போட மாட்டேன். ஆனால் வந்து மாதத்துக்கு ஒரு 2 டைம் இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணாலே நம்ம ஹேர் வந்து கொட்டுறது நின்றும், கொட்டுற ப்ராப்ளம் இருக்காது, புதுசாக முடி நிறைய வளரும். அதே மாதிரி நீங்கள் முடி கட் பண்ணாலும் உங்களுக்கு ஒரு வருஷத்துக்குள்ளே அந்த முடி கட் பண்ண முடி வளர்ந்துரும். சாப்பிடவும் நல்லா செய்யணும். அப்புறம் இந்த ஹேர் பேக்கும் ரொம்ப முக்கியம். நான் எடுத்துக்கிட்டது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்க, பாசிப்பருப்பு, வெந்தயம், பாதாம் பிசுன்னு இருக்கு இல்லையா, அது வந்து நான் ஊற வச்சுருக்கேன். ஆனால் நான் கொஞ்சம் நிறையாவே ஊற வச்சுருக்கேன். ஏன்னா இன்னும் ஒரு 2-3 நாள் கழித்து நான் திரும்பவும் ஒரு ஹேர் பேக் போடுவேன் இதையே. அதனால் நிறையா ஊற வச்சுருக்கேன். நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒவ்வொரு ஸ்பூன் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதாவது பாசிப்பருப்பு வந்து பச்சைப்பயிறு, பாசிப்பருப்புனா பச்சைப்பயிறு, அந்த பச்சைப்பயிறு வந்து 2 ஸ்பூன் எடுத்தீங்க அப்படின்னாக்க, வெந்தயம் ஒரு 1.5 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பாதாம் பிசின் வந்து ஒரு 10 எடுத்துக்கோங்க போதும். அதுவே வந்து ஊறுச்சுன்னா பொத பொத பொதன்னு வந்துடும். இதெல்லாம் நான் வந்து கழுகிட்டு என்ன செஞ்சேன்னா, நைட்டு ஃபுல் நைட்டு நான் வந்து நல்லா ஊற வச்சுட்டேன், தண்ணி நிறையா ஊற்றி. காலையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பொத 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 நல்லா ஊறி இருந்துச்சு. ஊறினதுக்கப்புறமா இது கூட வந்து முக்கியமான ஒரு பொருள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெண்டைக்காய். வெண்டைக்காய் வந்து ஃப்ரெஷ்ஷான வெண்டைக்காவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த முத்தின வெண்டைக்காய் எங்கிட்ட கிச்சனுக்கு யூஸ் பண்ணி இந்த முத்தின வெண்டைக்காயை யூஸ் பண்ணாமல் இருந்துச்சு. அந்த வெண்டைக்காவை நான் வந்து ஹேருக்கு யூஸ் பண்ணிக்குவேன். இந்த வெண்டைக்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு என்ன செய்வேன் அப்படின்னா, இப்போ நம்ம ஊற வச்சதுலேருந்து கொஞ்சம் தண்ணி வச்சு அந்த தண்ணியோட இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு வேக வச்சுக்கணும். இப்போ வந்து அது வெந்துக்கிட்டு இருக்கணும். இந்த சமயத்தில் வந்து இது இப்போ வந்து கொஞ்சம் அரைச்சிக்கலாம் அப்படின்ட்டு அரைச்சேன். இதை அரைச்ச அந்த கன்சிஸ்டன்சிலாம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே வடை தட்டி போட்டுறான் போல, அந்த மாதிரி நல்லா சாஃப்டாக நல்லா இருந்துச்சு. வெண்டைக்காய் வந்து நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வேகட்டும். இப்போ வெந்துட்டு இருக்க சமயத்தில் இதையும் நம்ம அரைச்சி வச்சாச்சு. இப்போ வெண்டைக்காய் வந்து பார்த்தீங்கன்னாக்க அந்த தண்ணி கொஞ்சம் கூட சுண்டி வெண்டைக்காய் வந்து நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு வெந்துருச்சு. ரொம்ப வேகணும்னு கிடையாது, ஓரளவுக்கு வெந்தால் போதும். அதில் அந்த வெண்டைக்காவில் நல்லா அந்த வழுவழுப்பு தன்மை இருக்குல்ல, அது ஹேருக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஹேரை ரொம்ப சாஃப்ட் ஆக்கிரும். இப்போ அந்த வெண்டைக்காவை அந்த தண்ணியோடு சேர்த்து நம்ம அந்த பச்சை பயிரெலாம் ஊற வச்சோம் இல்லையா, அது கூட சேர்த்து நல்லா அரைச்சிக்கிட்டேன். இது இன்னமும் நீங்கள் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. உங்களால் தலை நல்லா வாஷ் பண்ண முடியும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் அரைச்சதை அப்படியே கூட நீங்கள் தலையில் தேய்ச்சிட்டு நீங்கள் வந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சு நீங்கள் குளிக்கலாம். இது வெந்தயம் எல்லாமே நான் சேர்த்து வச்சுருக்க அரைச்சிருக்கனால உங்களுக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சி, ரொம்ப ஹீட்டான உடம்பு, வெயில் காலத்தில் வந்து அடிக்கடி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
அதையே குளிர்காலத்தில் வந்து இந்த வெந்தயத்தெல்லாம் வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு வேறு வந்து ஹேர் பேக் வந்து போடணும். அது நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இப்போ நான் வந்து இதை வந்து என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, ஒரு வெள்ளை துணியில் போட்டு அதோடைய அந்த எசன்ஸை மட்டும் நான் எடுத்துக்கிறேன். பிழிஞ்சு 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 எடுத்துக்கிறேன். இதில் கொஞ்சம் அந்த சக்கையெல்லாம் கொஞ்சம் வேஸ்ட் வரும். ஆனால் நீங்கள் இப்படி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தலை வாஷ் பண்ணுறதுல எந்த பிரச்சனையுமே வராது, ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதோட கன்சிஸ்டன்சி பாருங்களேன், அப்படியே சும்மா ஷாம்பு மாதிரி அழகாக அப்படியே வழுவழு வழுன்னு ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இதுக்காக தான் நான் வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து நிறைய தண்ணி யூஸ் பண்ணி நல்லா கழுக முடியும் அப்படின்னாக்கா நீங்கள் அப்படியே கூட அப்ளை பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி தான் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டேன் அதை. இப்போ வந்து தலையில் அதை எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, ஒவ்வொரு பக்கமாக தலையை வகுந்துட்டு ஒவ்வொரு பக்கமாக வந்து அந்த வாக்குலேயே நீங்கள் வந்து நல்லா ஸ்கின்ல படுற மாதிரி, ஸ்கால்ஃபில் படுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா அப்ளை பண்ணிக்கணும். ஒரு இடம் பாக்கி இல்லாமல் எல்லாத்தையும் அப்ளை பண்ணிக்கிங்க. நிறைய இருந்துச்சு அப்படின்னாக்கா நீங்கள் வந்து முடியிலேயே நீங்கள் வந்து ஃபுல்லாக தடவிக்கிங்க. முடி கீழே வரைக்கும் நீங்கள் வந்து முடியில் ஃபுல்லாக நீங்கள் வந்து தடவிக்கலாம். ஆனால் ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஸ்கால்ஃபில் ஃபுல்லாக தலையில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு மீதி இருந்தால் மட்டும் முடியில் அப்ளை பண்ணால் போதும். இது கொஞ்சம் ஊற வச்சாலே போதும், பொத பொதன்னு ஊறி அரைக்கும் போது நிறைய வரும். அதனால் வந்து ரொம்ப நிறையா வந்து நீங்கள் வந்து ஊற வச்சிடாதீங்க. நான் சொன்ன அளவுலேயே ஸ்பூன் கணக்குலேயே நீங்கள் வந்து ஊற வைங்க, அதுவே உங்களுக்கு வந்து போதும் தாராளம். நான் வந்து முடிக்கு கீழே வரைக்கும் நல்லா அப்ளை பண்ணுறதுனால கொஞ்சம் கூட நான் அதிகமாக இருக்கிறேன். ஆனால் இதுலேயே நான் வந்து ஒரு பாதி வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன், ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். அதை வந்து இன்னொரு 3-4 நாள் கழித்து நான் திரும்ப நான் வெளியில் எடுத்து வச்சுட்டு முடிக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் எடுத்து வச்சுக்கிட்டேன் நான். அதனால் வந்து நீங்கள் கொஞ்சமாக ஊற வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. தலையில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு என்ன செய்யணும்னா, தலைக்கு ஒரு நல்ல மசாஜ் கொடுக்கணும். இதுதான் ரொம்ப ரொம்ப மெயின். நல்ல மசாஜ் கொடுத்துட்டு எல்லா பக்கமும் நல்லா மசாஜ் கொடுங்க. உங்களால் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நகத்தை வச்சு கீறிடக்கூடாது. அப்படியே மைல்டாக உங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ மசாஜ் கொடுக்கணுமோ அந்தளவுக்கு கொடுங்க. உங்களால் முடிஞ்சால் நீங்களே அப்ளை பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டில் அம்மா யாராவது அக்கா தங்கச்சிகள்லாம் இருந்தாங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு தலையில் எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ண சொல்லுங்கள். மீதி கொஞ்சம் இருக்கிறத நான் அந்த நெத்தி பக்கம்லாம் நான் வந்து போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு நெத்தி பக்கம் அந்த பக்கம்லாம் முடி கொட்டி போய் அந்த மாதிரிலாம் இருக்குதுல்ல, அந்த சைடெல்லாம் நல்லா இந்த மாதிரிலாம் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா முடி வந்து உங்களுக்கு பேபி ஹேர்லாம் நல்லா வந்து ஸ்மூத்தாக அப்படியே வளர ஆரம்பிச்சிரும்.
நீங்கள் என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஷாம்பை நீங்கள் வந்து யூஸ் பண்ணி நீங்கள் வந்து தலை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க.
இப்போ நான் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் என்னோடய முடியை பாருங்களேன், ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இது எப்படின்னாக்கும் முடி அப்படியே நல்லா கட்டியாக தெரியும் உங்களுக்கு வந்து எப்போதும் இருக்கிறத விட நீங்கள் வந்து தலை பின்னுனீங்க அப்படின்னாக்கா நல்லா கட்டியாக தெரியும். முடியுமே நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக நல்லா ஸ்மூத்தாக பயங்கரமாக இருக்குது. ஏன்னா அந்த வெண்டைக்காலாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, பாதாம் மிஷின்லாம் வந்து ஹேரை வந்து நல்லா ஸ்மூத் பண்ணும். அதனால் வந்து நல்லா ஸ்மூத்தாக இருக்குது என்னோடய ஹேர் வந்து ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் ரொம்ப சிக்கு இல்லாமல் இந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஹேர் பேக்கு நீங்கள் வந்து போடணும்னு நினச்சிங்க அப்படின்னா மாதத்துக்கு ஒரு 2 நாள் நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணலாம்.
சில ஹேர் பேக்லாம் இருக்குது, ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவை அப்ளை பண்ணி நீங்கள் வந்து குளிக்கிற மாதிரியெல்லாம் இருக்குது. அதெல்லாம் நான் இன்னொரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன்.
இது வந்து கொஞ்சம் குளிர்ச்சி, அதனால் மாதத்துக்கு ஒரு 2 தடவை நீங்கள் அப்ளை பண்ணாலே போதும். பெஸ்ட்டு ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். ஹேர் சூப்பராக வளரும், ஷைனிங்காக இருக்கும், ஸ்மூத்தாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.